ஃப்ரெண்ட்ஸ், சேர்த்து வச்சது இந்த உண்டியலில் தான். இது 5-6 வருஷமாக சேர்த்து வச்சதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி இதில் போட்டால் ஃபுல்லாக 500 ரூபா தாள் தான் போட்டிருக்குது. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி சொருகி பார்த்தா இடிச்சுது. அப்போ ஃபுல்லாக ஆயிடுச்சோ அப்படின்ட்டு அப்படியே வச்சுட்டோம். ஃபுல்லான மாதிரி தான் இருக்குது. அதுதான் நம்ம போட்டவுடனே சுருட்டி போடுறது, உள்ளே போனோடனே எல்லாம் இதாகிட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எவ்வளோ இருக்குன்னு தெரில, என்ன சேர்த்து வச்சுருக்கோம் திறந்து பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். அப்புறம் அர்ஜென்ட்டுக்கு இல்லாத பணம் எதுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்? அதனால தான் இப்போ தான் எடுக்க போகிறோம். இது இன்னொன்று பூட்டு வந்து பூட்டிட்டு தூக்கி போட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்புறம் அர்ஜென்ட்டுக்கு சாவி இருந்ததுன்னா அதை திறக்கணும்னு தோணும், எடுத்து செலவு பண்ணணும்னு தோணும். அதனால சரின்ட்டு அப்படியே பூட்டி சாவியை தூக்கி போட்டாச்சு. இப்போ எடுக்கக்குள்ளே தான் பார்க்குறோம் எப்படா எடுக்கிறதுன்னு. அதுதான் இங்கே ஒரு லாக் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த சாப்பிட்ட கழட்டினா வந்துடும். அதுதான் இப்போ ஐடியா பண்ண போகிறோம். ஒரு நிமிஷம் அந்த ஒயர் எடுப்பா.
வயரை வச்சுமா
இன்னும் சொல்லுவாங்கள்ல, வீரனுக்கு புல்.
வலையில வச்சிருந்த
எதையா வச்சு உள்ள என்னப்பா
உள்ள போகுமா?
இந்த எப்படி
வந்துச்சுமா?
ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தாச்சே எடுத்தாச்சே
திறந்தாச்சு. இன்னும் டைட்டா இருக்குது. இது
ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்களே பாருங்க. டேங் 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 டேங்.
ஃபுல்லாயிடுச்சு. கீழே கொட்டி பார்க்கும்.
இந்தாப்பா நீ கொட்டுப்பா, இருப்பா, அப்படியே இரு, அப்படியே இருப்பா. எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாமா?
பாத்திரலாம்.
அப்போ கொட்டுங்க, கொட்டினா தான் பார்க்க முடியும். கொட்டுங்க அப்படியே மேலே தூக்கி.
வந்துச்சா? எல்லாமே எல்லாமே வந்துச்சு.
அவ்வளோதானா?
காலி தப்பா காலியா இருக்கு.
என்னப்பா எவ்வளோ எதிர்பார்த்தோமே,
அங்கேயும் எல்லாம்
ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு.
இதுக்கு இதுக்கு இதான் கரெக்டா இருக்கும்.
இந்த உண்டியலில் இவ்வளோ பணம் தான் இருக்குன்றியா?
ஆமா, எண்ணி பார்க்கும்.
என்னப்பா ஒரு 10 ரூபா தான் வர மாட்டேங்க. என்ன கடை கடன்னு.
இந்த காசு வந்து அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுக்கறது. பாப்பா காது குத்தி வைக்கிறாங்க.
ஆ.
அதனால அம்மா காசு யாராத்தையும் கேட்டு பார்த்தாங்க, இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம உண்டியல்ல சேர்த்து வச்ச காசை கொண்டு போய் இப்ப அம்மாவுக்கு தரப்போறோம்.
அடா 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 அடா, சூப்பருங்க. சில்லறெல்லாம் கிடக்கட்டுக்கே.
ஆமா, அது பசங்க கொண்டு போய் போட்ட காசு அது.
பசு பஸ் பரவாயில்ல, அதுங்க பங்குக்கு அதுங்களும் சேர்த்துருக்காட்டுக்க.
ம்.
ம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி சேமிங்க. சிறு வெல்லம் பெரு தொழில்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி இருக்கிறப்ப கொஞ்சம் சேமித்து போட்டோன்னா நமக்கு என்றைக்காவது கஷ்டம் வரக்குள்ளே இது உதவும். அப்படிதான்ப்பா.
ஆமா ஆமா.
ஆமாம்.
நீங்களும் இதே மாதிரி சேர்த்து வச்சிருந்தீங்கன்னா அம்மா வீட்டுல கஷ்டமா இருந்தா கொண்டு போய் கொடுங்க.
அடா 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 அடா, செம்மையாக இருக்கே. அம்மா வீட்டில் கஷ்டமாக இருந்தால், அம்மா வீட்டுக்கு கஷ்டமாக இருந்தால் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
ம். எவ்வளோ எண்ணிட்டியா?
இன்னுமேதான் மாமா எண்ணணும். ரொம்ப நேரம் அடுக்குனேன், இன்னுமேதான் எண்ணணும்.
ம். என்ன பார்ப்போம், டக்கு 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 டக்குன்னு பார்ப்போம் ஸ்பீடை.
8, 9, 10. இதுல 10 இருக்கு.
ம், ஓகேங்க. 5000 ரூபா இருக்குது.
இல்ல கரெக்ட்.
ம். ஓகேப்பா. இதில் எவ்வளோ 10,000 ரூபா இருக்கா?
இதுல 10,000 இருக்கு.
ம்.
2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இதுல 10,000 இருக்கு.
ம். ஓகே.
1, 2, 3.
சீக்கிரம் என்னங்க. எவ்வளோங்க இருக்கு?
இதுல வந்து 500 ரூபா குறையுது 10,000க்கு.
ஐயோ, இன்னும் ஒரு 500 ரூவா கம்மியாக இருக்குங்களா?
ஆமா.
சரி, ஓகே. அப்போ எவ்வளோ? 29,500 ரூவா இருக்குது.
ஆ.
பரவாயில்ல. இப்போ நான் ஒரு 10,000 5,000 தான் தேரும்னு பார்த்தேன். பரவாயில்ல. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம சிறுக்க சிறுக்க சேர்த்தா நாளைக்கு அர்ஜென்ட்டுனா கண்டிப்பாக நமக்கு கை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னப்பா, அப்படி தானே?
ஆமா.
ஓகேப்பா, பாய் சொல்லிவிடுப்பா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.
பாய்.